அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என நீங்கள் எண்ணினால், விரும்பினால் விருப்ப பொத்தானை அழுத்தி உங்கள் விருப்பங்களை அளியுங்கள். மேலும் கூடுதல் காணொளிகளுக்கு சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி வலையொலியினை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நீங்கள் எண்ணினால் காணொளியினை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு பகிருங்கள். நாம் இப்போ இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி. தார் சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக அவருடைய நிலத்தினை விற்பனை செய்கிறார். உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண் வந்து திரை மற்றும் விளக்க உரையில் கொடுத்துருக்கிறோம். நீங்கள் இந்த நிலத்தை நேரில் பார்க்க வேண்டுமென்றாலும் சரி, இல்லை இந்த நிலத்தை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலும் சரி, கொடுக்கப்பட்டுள்ள உரிமையாளர் தொடர்பு அலைபேசி எண்ணை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாலுகாவில் கீரக்கலூர் என்ற ஊரில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. திருத்துறைப்பூண்டியிலிருந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்திற்கு நம்ம இரண்டு வழிகளில் சென்றடைய முடியும். திருத்துறைப்பூண்டியிலிருந்து mannargudi வழியாகவும் நம்ம இந்த நிலத்தை சென்றடைய முடியும். அதே சமயம் திருத்துறைப்பூண்டியிலிருந்து திருவாரூர் வழியாகவும் நாம் வந்து இந்த நிலத்தை சென்றடைய முடியும். மொத்தம் 2 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. தார் சாலையில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஊரோட மெயின் ஏரியாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் போர்வெல், இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இல்லை ஒரு பண்ணைகள் அமைப்பதற்கு இல்லை நீங்கள் வந்து ஒரு முதலீடாக ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கும் இந்த இடம் மிகவும் பொருத்தமாக இருக்கும். இதே போன்று நீங்கள் வந்து ஒரு உரிமையாளராக இருந்தாலும் சரி, இல்லை இடைத்தரகராக இருந்தாலும் சரி, உங்ககிட்ட விவசாய நிலம், வணிக நிலம், வீடு, வீட்டுமனை விற்பனைக்கு இருந்தால் உங்களது விற்பனை தகவல்களை நமது வலையொலியில் நீங்கள் பதிவிட விரும்பினால் எங்களை 8220247587 என்ற அலைபேசி எண்ணில் அழையுங்கள். இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர். பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த விற்பனையில் விற்பனையாளருக்கும் வாங்குபவருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பணப்பரிமாற்றத்திற்கும் வலையொலி பொறுப்பாகாது. விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட் 54,000 சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினாலும் சரி, இல்லை நீங்கள் குறைஞ்ச பரப்பளவில் 1 ஏக்கர் 2 ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, நம்மளுடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டன் மற்றும் விளக்க உரையில் லிங்க் கொடுத்துருக்கிறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி.